Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். உடுமலைப்பேட்டை மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை சுருக்கமாக பார்க்கலாம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் உடுமலைப்பேட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர் திருவிழா உற்சவ நிகழ்ச்சிகள் இதோ. பங்குனி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நோன்பு சாட்டுதல் நிகழ்வு நடைபெறும். பங்குனி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கம்பம் போடுதல். பங்குனி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிராம சாந்தி வாஸ்து சாந்தி. பங்குனி இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடியேற்றம் பூவோடு ஆரம்பம். சித்திரை ஒன்று செவ்வாய்க்கிழமை பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பூவோடு நிறைவு. சித்திரை இரண்டு புதன்கிழமை பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவிளக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். சித்திரை மூன்று வியாழக்கிழமை பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாரியம்மன் திருக்கோவிலின் சிகர நிகழ்வான தேரோட்டம் நடைபெறும். சித்திரை நான்கு வெள்ளிக்கிழமை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரிவேட்டை வானவேடிக்கை. சித்திரை ஐந்து சனிக்கிழமை பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடியிறக்கம் மகா அபிஷேகம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.